ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கடலக்காடு தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தோம். இடையிலேயே கரண்ட் நின்று போனதால் பாதி காடு தான் பாய்க்க முடிஞ்சிச்சு. சரி மதியமாச்சே வீட்டில் போய் சாப்பிட்டு வரலாம்னு அப்படியே வாய்க்கா வழியாக நடந்து போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். போகிறப்ப பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த கடலச்செடி இது போடுறதுக்கு முன்னாடியே போட்டு 2.5 மாதம் ஆகுது. இன்னும் ஒரு 15 நாளில் அறுவடை பண்ணிடலாம். வாங்க செடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், காமிக்கிறேன் உங்களுக்கு. செடி நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கு. சரி கடல ஏதாச்சும் இருக்குமான்னு பறித்து பார்க்கலாம். அதனால் ஒரு செடியை பிடுங்குறேன். பாருங்கள் கடல எப்படி வச்சுருக்குன்னு. கடல ஏதோ கொஞ்சம் தான் வச்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதிகமாக காய்க்கல. ஒன்றும் ஏதோ போட்டதுக்கு போட்ட கடலை எடுத்துடலாம். சரி வாங்க அது முத்திருச்சான்னு ஒன்று பிச்சு பார்க்கலாம். எங்கே முத்திருச்சா கடல என்னான்னு தெரியல. இருங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் உடைக்கிறேன். அது வந்து ஒரு கையில் செல்லை பிடிச்சிட்டு வீடியோ எடுக்கிறதுனால ஒத்த கையில் உடைக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதனால எப்படியோ முக்கி முக்கி உடச்சாச்சு. பாருங்க இப்படி பார்க்கவே கடல அருமையாக இருக்குது. இந்த பருப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பருப்பு நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் முத்திருச்சு, நல்லா தான் இருக்குது. சரி யாரோ கடல செடி போட்டு பிடுங்கி போட்டிருக்காங்க. இதை எடுத்துகிட்டு ஆட்டுக்காச்சும் போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வீடியோ எடுத்துட்டு வர வர எங்கள் அம்மா என்ன ஆட்டுச்சு, தட்டை காட்டில் இதுவும் தாங்க தட்டை அறுத்தது ஃப்ரெண்ட்ஸ். அம்மா அப்பா அப்புறம் எங்கள் ஊருக்காரங்க எல்லாம் சேர்ந்து அறுத்தாங்க. இன்றைக்கி அம்மா வேறு தட்டை ஆட்டுக்கு எட்டு வர சொல்லிடுச்சு, எருமை கன்றுக்குட்டிக்கெலாம். சரின்னு அதனால் தட்டை ஒன்று பச்சை தட்டையாக பார்த்து ஆட்டுக்கு போடணும்னா பச்சை தட்டை போட்டால் கொஞ்சம் நல்லா திங்கும். பச்சை தட்டையாக எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து. சரி அப்படியே நடந்து போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வீட்டுக்கு தான் போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சோளம் மூட்டை. சோளம் 6000 ரூபாய் 8000 ரூபாய்க்கு வந்து இப்போ விற்றுச்சு. அதனால் அவ்வளோ காசு போட்டு ஒன்றும் வாங்க முடியல. அதனால தான் நாங்களே தட்டையை அறுத்து சோளத்தையும் கருதையும் எடுத்துக்குவோம். எடுத்து அது என்னென்னா டிராக்ட்ரு ஏதாச்சும் வண்டி விட்டு மேலே ஏற்றினோம்னா கருதில் இருக்க விதை தனியாக வந்துடும். இல்லைன்னா சோளத்தை வந்து கருது வந்து உரித்து சோளமாக்குற மிஷின் அதில் போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் தட்டை கொண்டு வரதை பார்த்து ஒரு கோழி ஒடியாது சோளத்தை கொத்தி திங்க. சரி முன்னிட்டு பார்த்தா ஆட்டுக்குட்டிலாம் போகுது ஃப்ரெண்ட்ஸ். சரி நடந்து போய் அப்படியே ஆட்டுக்குட்டி சோளத்தட்டையை போடலாம். மாமாவோட கன்றுக்குட்டி சரின்னு ஆட்டுக்கு போட்டாச்சு. பாவம் அதுவும் பசியோடு அலையுது, மதியம் வரைக்கும் சாப்பிடாம இருந்தது. சரின்ட்டு ஆடுலாம் நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் மேயுது. அப்படியே கையில் இருக்க கடல செடியும் அப்படியே ஆட்டுக்கிட்ட போட்டோம்னா நல்லா சாப்பிட்டுக்கும். அதனால் கையில் இருக்க செடியும் ஆட்டுக்கு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச வீடியோவை போட சொல்லுங்கள், வில்லேஜில் போடுறேன். Thank you.